இங்கு கூடியிருக்கும் என் அன்பு தோழமைகள், உறவுகள் மற்றும் அனைவருக்கும் என் அன்பான காலை வணக்கம். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் 43வது பேராசிரியர் நாவா நினைவு முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் தொடக்க நிகழ்ச்சியாக, முதல் நிகழ்ச்சியாக பெண்களுக்கு ஒதுக்கி பெண்கள் விடுதலை அல்லது பெண்ணியம் என்ற தலைப்பில் தொடங்க இருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. இந்த நிகழ்ச்சியில் அகிலா கிருஷ்ணமூர்த்தி எழுதி தீரா கதைகள் அப்படின்ற தலைப்பில் பேச போகிறாங்க நம்மக்கிட்ட. அதுக்கு முன்னாடி என்னோட சின்ன ஒரு தலைமை உரையை நான் பேசுகிறேன். பெண்களின் வாழ்வை நான் இரண்டு விதங்களில் பார்க்கிறேன். ஒன்று, நீண்ட போராட்டங்களின் வழியாக சட்ட பாதுகாப்பு. இரண்டாவது, என்னதான் சட்டம் பாதுகாப்பு என்று கூறினாலும் பெண்கள் தங்கள் உடலை வைத்து அன்றாடம் சந்திக்கும் சமூக பிரச்சனைகள். இந்த சமூக பிரச்சனைகள் என்றென்றும் தீராதவை. சட்டம் எத்தனைக்கெத்தனை பாதுகாப்பு தருகிறதோ அதற்கு சமமாக சமூக பிரச்சனைகளை தினமும் நாம் சந்தித்து கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது. இப்போதெல்லாம் பெண் குழந்தைகளின் படிப்பு என்பது இயல்பான விஷயமாக இருக்கிறது. ஆண் குழந்தைகள் எப்படி படிக்கிறார்களோ அதுவும் அதே போல பெண் குழந்தைகளும் படிக்கிறார்கள், வேலைக்கு போகிறார்கள். மேலோட்டமாக கல்வி எல்லோருக்கும் பொதுவாக இருந்தாலும் இன்னும் கிராமங்களில் எளிய மனிதர்களுக்கு எட்டாத கனியாகவே இருப்பதையும் நாம் உணர வேண்டும். இந்த பெண்கள் முன்னேற்றம் எல்லா விதத்திலும் முன்னேறியாச்சு. இனிமேல் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறது நிறைய இருக்குது. இந்த பிரச்சனை எங்கே வருகுது? நம்ம சமூகம் ஆணாதிக்க சமூகமாக இருக்கிறது. ஆணாதிக்க சமூகம் என்று கூறுவதை விட ஆணாதிக்க சிந்தனைகளால் கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகம் என்பதே நம்மால் கூற முடியும். அந்த ஆணாதிக்க சிந்தனை அமைப்பு என்பது என்னென்னா, ஒரு தரம் என் வீட்டுக்கு என்னோட மருமகள் வந்திருந்தா, அவளுக்கு ஒரு 5 வயசு இருக்கும். அப்போது என் கணவர் என்ன பண்ணுவார், காலையில் எப்போவுமே எழும்பினோடனே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பால் எடுத்து அடுப்பில் வச்சுருவார். அதை பார்த்துட்டு, இது மாமா, இது வந்து பொண்ணுங்க வேலையாச்சே, நீங்கள் ஏன் பண்ணுறீங்க, இது மாமியில் செய்யணும் அப்படின்னு கேட்டான். ரொம்ப சின்ன குழந்தை. இப்போ ரொம்ப சின்ன குழந்தைக்கே இந்த மாதிரி ஒரு சிந்தனை இருக்குதுன்னா, இந்த ஆணாதிக்க அல்லது ஆதிக்க சிந்தனை, அந்த சிந்தனையை தான் நாம் வந்து மாற்றணும்னு நினைக்கிறோம். மற்றபடி பொருளாதார சுதந்திரமோ கல்வி சுதந்திரமோ ஓரளவுக்கு வருகிறது. இந்த சிந்தனை மாற்றப்பட வேண்டும். ஒரு குடும்பத்தின் பொருளாதாரத்தை இருவரும் சேர்ந்து நிர்வகிக்க வேண்டும். இதில் பெண்ணோட கருப்பையும் அதில் மாதம் மாதம் வரக்கூடிய ஒரு உதிரப்போக்கும் ஒரு குழந்தையை உண்டாக்குறதுக்கு தான் இருக்குது அப்படின்ற ஒரு சிந்தனை எல்லாருக்கும் இயல்பாக வரணும். ஆனால் இந்த சிந்தனை இல்லாமல் இந்த பெண்ணுடைய மாத உதிரப்போக்கை இப்போ கூட நிறைய பேர் படித்தவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க, அவங்க கூட என்ன சொல்கிறாங்கன்னா, இது அழுக்கு, அசுத்தம், இதனால் நீங்கள் வந்து தீட்டு, இந்த தீட்டு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, இந்த பிறவியில் உள்ள தீட்டு ஒரு அந்த மாதவிடாய் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு இருக்குது அப்படி சொல்கிறாங்க. இந்த தீட்டு எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். தீட்டு தீட்டுன்னு சொல்கிறாங்களே, அப்போது ஒரு பொண்ணோட உடம்புலேருந்து வரக்கூடிய உதிரம் தீட்டுன்னா இந்த உதிரத்திலிருந்து உருவாகி வரக்கூடிய குழந்தை எப்படி அவங்க வந்து தீட்டு இல்லைன்னு நினைக்கிறாங்க அப்படின்ற சிந்தனை ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருந்தது. சமீபத்தில் எனக்கு அதுக்கு ஒரு பதில் கிடச்சிது. எப்படின்னா, குழந்தை பிறந்து ஒரு 13 நாள் கழிஞ்சு அல்லது 28 நாள் கழிஞ்சு ஒரு ஐயரை கூப்பிட்டு ஒரு இது நடத்துகிறாங்க. அந்த ஐயர் நடத்துகிற ஒரு யாகத்தில் அந்த குழந்தையோட தீட்டு கழியறதா சொல்கிறாங்க. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போது அடிப்படையில் மதமும் இந்த கடவுள் சிந்தனையும் தீவிரமாக இந்த கட்டமைப்பை, இந்த பெண்ணுடைய உடலை வைத்து ஆண் சமூகத்தில் கட்டமைக்கப்பட்டு வைத்திருக்கும் அடிப்படை தன்மையை இதை நம் அறிவுசார் சமூகமாக நாம் மாறாத வரை இதை ஒன்றுமே செய்ய முடியாது. இதுவரை நம்முடைய சமூகம் சடங்குசார் சமூகமாக மட்டுமே இருக்கிறது, அறிவுசார் சமூகமாக இன்னும் இருக்கவில்லை. நம் நாட்டில் கல்வி என்பது ஒரு பொருளாதார தற்சார்புக்காக அல்லது பணம் சம்பாதிப்பதற்காக அல்லது ஒரு கௌரவத்துக்காக இருக்கிறதே தவிர அது எந்த விதத்திலும் யாருடைய அறிவையும் மேம்படுத்துவதாக இல்லை. இந்த அறிவு கல்வியினால் கிடைக்காததால் மட்டுமே நம் சமூகம் இன்னும் சடங்குசார் சமூகமாக இருக்கிறது. சரி, இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த விஷயத்தில் இலக்கியம் என்ன பங்கு செய்துவிட முடியும்? இது சமூகத்தில் ரொம்ப நாளாக நடக்கிற போராட்டத்தில் நிறைய பேர் போராடி, களத்தில் இறங்கி போராடி, பெரியார் மாதிரி ஆளுங்க, பெரியார் தான் ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லணும், பெரியார் மாதிரி நிறைய பேர் களத்தில் இறங்கி நிறைய விஷயங்களை, நிறைய சடங்குகளை உடைச்சு உடைச்சு கொண்டு வந்ததுனால ஓரளவுக்கு இப்போ நமக்கு நிறைய பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பும் சமூக பாதுகாப்பும், சொத்துரிமை, விவாகம் பிடிக்கலன்னு சொன்னாக்கா அதை ரத்து பண்ணிக்கிட்டு புதுசாக வாழ்க்கையை தொடங்குற ஒரு உரிமை, அப்புறம் ஜீவனாம்சம் கேட்கலாம், இல்லை வேறு ஏதாவது நஷ்ட ஈடு கேட்கலாம், இந்த மாதிரி நிறைய உரிமைகள் நமக்கு சமூகத்தில் இருக்குது. ஆனால் மனசில் வரக்கூடிய இந்த பிரச்சனைகளை இலக்கியம்தான் சரி செய்ய முடியும். இலக்கியம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த காலகட்டத்தை பிரதிபலிக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை எழுதி நமக்கு அதை புரிய வைக்கிறது. அதாவது எங்கள் பாட்டி அழகிய நாயகி அம்மா எழுதின கவலை நாவலில் ஒரு பெண்ணோட கதை வரும். அந்த கதை வந்து அடி வாங்குறது நம்ம கற்பனையிலே அதை யோசிக்க முடியும். அவ்வளோ அடி, அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ பிரச்சனைகள். இப்போ இந்த காலத்தில் நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டியதில்லை. அப்போ நம்ம அதை புரிஞ்சிக்க முடியுது அந்த காலம் எப்படி இருந்தது. நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த காலம் அவ்வளோ நல்லா இருந்தது, எல்லாரும் பீஸ்ஃபுல்லாக இருந்தாங்க அப்படின்னு. நிஜத்தில் அந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க பெண்கள், அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு உரிமைகளும் இல்லாத நிலைமை. அதாவது தந்தை, கணவன், மகன் இந்த மாதிரி ஒரு சார்பு நிலையை தவிர அவங்க சொந்தமாக வாழ முடியாத நிலைமை பழைய காலத்தில் இருந்ததுன்றதை நமக்கு நிறைய விஷயங்கள் புரிய வைக்குது. இப்போ இதில் இன்னொரு விதம் எனக்கு ரொம்ப அதிசயமாக நான் படித்ததில் ரொம்ப ஆச்சரியமாக சமீபத்தில் இருந்தது, தாய் நாவலில் வரக்கூடிய ஒரு டயலாக், பயம் பற்றி ஒரு உணர்ச்சி. அதாவது உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனும் பயப்படுறான். எப்படி பயப்படுறான்னா, இன்னொருத்தன் தன்னை அடிச்சிருவானோ அப்படின்னு பயப்படுறான். அதனால் முதல் அடியை நாமளே கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அடிக்கிறான். இந்த அடி தான், இந்த சமூக பயம்தான் இந்த மாதிரி ஒரு வன்முறைக்கும், பெண்கள் மீதான இல்லை இன்னொருத்தர் மீதான வன்முறைக்கும் இந்த மாதிரி ஒரு பயம்தான் நிறைய காரணமாக இருக்குன்னு நினைக்கிறேன். வேட்டை சமூகமாக இருந்து நில உடைமை சமூகமாக மாறி இப்போது வரைக்கும் நமக்கு அந்த நில உடைமை சமூகம் வரும்போதே பெண் ஒரு உடைமையாக, பெண் ஒரு சக மனுஷியாக பார்க்கப்படாமல் அவளுடைய வாழ்வு தன் கையில் என்பது போன்ற ஒரு உணர்ச்சிகள் அல்லது என்பது போன்ற ஒரு நிலைமைகள் இப்போதும் தொடர்ந்து கொண்டு வருகிறது. இதை பற்றி நம்மிடையே பேச வருகிறார் என் அன்பு தங்கை, தஞ்சை தங்கை அகிலா கிருஷ்ணமூர்த்தி. அவள் நீ இல்லாத பொழுதுகளில் கவிதை பாடத் தொடங்கி காடுறையும் பெருவளரியாக வளர்ந்து வனதாரியாக உருவெடுத்து போன்சாய் மரங்களில் வருத்தமுற்று அசுத்தங்களை தூர்வாரும் சிறுகதை தொகுப்பினை படைத்து கவிஞராக, சிறுகதை எழுத்தாளராக, கட்டுரை ஆசிரியராக, திறனாய்வாளராக வளர்ந்து வருகிறார். அவளுடைய எனக்கு பிடித்த கவிதை ஒன்றை கூறி எழுதி தீரா கதைகள் என்ற தலைப்பில் அவளை பேச அழைக்கிறேன். பிச்சைக்கு நிகரான சத்தியங்களோடு, பிச்சைக்கு நிகரான சத்தியங்களோடு இரவல் பெற்ற நாவல் அது. உருக்கி உருக்கி உயிரை மையத்தில் கரைத்த கணம், உருக்கி உருக்கி உயிரை மையத்தில் கரைத்த கணம். வாசல் வந்த உன்னை கவனிக்கவில்லைதான், வாசல் வந்த உன்னை கவனிக்கவில்லைதான். தாலி சரடை கண்களில் ஒற்றிக்கொண்டு முத்தமிடவில்லைதான். என்ன நினைத்தாயோ சுக்கு நூறாய் முற்றத்தில் கிடந்தது புத்தகம். திரும்பிய பக்கமெல்லாம் கழுத்தறுபட்ட கதாபாத்திரங்களின் விசும்பல், திரும்பிய பக்கமெல்லாம் கழுத்தறுபட்ட கதாபாத்திரங்களின் விசும்பல். குரல் வளையை ஓங்கி மிதித்து வீடெங்கும் இரத்த கவிச்சி. கொலை எனப்படுவது யாதெனில்.
இதுக்கு நாம தான் பதில் சொல்லணும், நாம தான் தொடர்ந்து பேசணும். இந்த மாதிரி எழுதி தீரா கதைகள் நிறைய இருக்குது, கவிதைகள் நிறைய இருக்குது. அகிலாவை பேச வரும்படி அன்புடன் அழைக்கிறேன்.